நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஸ்கூல்லாம் திறந்தாச்சு, குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. அம்மாக்கள் ரொம்ப ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. அதனால் இப்போ நாங்களும் அந்த வயசை தாண்டிட்டோங்க. என் பேரன் பேத்தி தான் அவங்க அவங்க அம்மா அப்பா பார்த்துப்பாங்க. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒரு சட்டுன்னு இந்த ரைஸை பேக் பண்ணுறது, ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரைஸை பேக் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும், பிள்ளைங்களுக்கு வேறு பிடிக்கணுமே, ஈஸியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் இன்றைக்கி கார்னும் குடமிளகாயும் வச்சு, இந்த குடமிளகா வீட்டில் இருந்தால் பாருங்கள், அல்லது கார்ன் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஃப்ரோசன் கார்ன்லாம் கிடைக்கிது. சட்டுன்னு வாங்கி இங்கே கூட பண்ணிக்கலாம். கார்ன் இல்லைன்னா பட்டாணி, அதுவும் இல்லைன்னா ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட இதை நீங்கள் இந்த மாதிரி சாதம் பண்ணிக்கலாம், ஈஸியாக பேக் பண்ணிடலாம். ஸோ அது லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணுறதுக்கான ஒரு ரைஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். இந்த குக்கர் ஆன் பண்ண வேண்டியதான். நான் வந்து பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறேன். பாஸ்மதி அரிசி போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒருவேளை பாஸ்மதி அரிசி வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ம பச்சை அரிசியோ புழுங்கல் அரிசியோ எது பண்ணுறீங்களோ அதவே எடுத்துக்கலாம். ஆனால் என்ன கொஞ்சம் வாசனை வித்தியாசப்படும், அவ்வளோதான். இதுக்கு குக்கர் ஆன் பண்ணிடலாம். நான் ஒரு கப்பு பாஸ்மதி அரிசியை ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வீடியோ எடுக்க டைம் ஆச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் ஊறினா கூட போதும், 10-15 நிமிஷம் ஊறினா போதும். பட் நான் எல்லாம் செட் பண்ணுறதுக்கு அது ஊற வச்சுட்டேன். அதனால கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் ஒரு அரை குடமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன். நான் வந்து கார்ன் நல்ல சீசனில் கிடைக்கிறது இல்லை, அப்போ வந்து பட்டாணியை வைக்கிற மாதிரி கார்னையும் நல்லா வாங்கி வேக வச்சு அதை செதுக்கி எடுத்துக்கிட்டு அந்த முத்துக்களை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி இதை எடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துட்டேன். கொஞ்சம் முந்திரி பருப்பும் ஆப்ஷனல், அவ்வளோதான். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் தான், ஏன்னா டக்குன்னு பண்ணோம் இல்லையா, அதனால குக்கரில் தான் பண்ணி காமிக்க போகிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சாரி நெய். இதுக்கு நெய் தான் நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சமாக தான் போடணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் போட்டுக்கோங்க. ஆனால் வெறும் எண்ணெயில் வந்து இது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இல்லை, அதனால் இதை அப்படி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன், ஒரு மரக்கரண்டி. இப்போ இதில் வந்து சீரகம் தாளிக்கிறதுக்கு நெய் கொஞ்சம் காஞ்சதும் சீரகம் போட்டுருங்க. சீரகம் கொஞ்சம் பொரியும் போது முந்திரி பருப்பு நான் சொன்ன மாதிரி ஆப்ஷனல், முந்திரி பருப்பு இதில் போட்டுடலாம். லேசாக ஒரு வறுத்துருங்க. இப்போது தீயை வந்து அதிகமாக வச்சுக்கக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. ஏன்னா முந்திரி பருப்பு அடுத்தடுத்து நம்ம போடுறதெல்லாம் டக்குன்னு தீஞ்சு போயிடும். அதனால நம்ம வந்து நிதானமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நிதானமாக வேண்டாம், ஓரளவுக்கு. இப்போ இதில் இந்த அரை குடமிளகாய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். முந்திரி வறுபட்டோன்னு அதை போட்டுடலாம். இது லேசாக வதங்கட்டும், ரொம்ப வேண்டாம். ஏன்னா குக்கரில் வெயிட் விசில் விடுறதுனால சட்டுன்னு வெந்துடும். இப்போ இந்த ஃப்ரோசன் கார்ன், இது வேக வச்ச கார்ன் ஆனாலும் இதில் போட்டுக்கிறேன். இதுவும் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வதக்கிடலாம்.
மேக்ஸிமம் நான் ஒரு 40 செகண்ட் வறுத்துருப்பேன். இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து நல்லா காரமாக இருக்கிற தூளாக இருந்தால் 3/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது அவரவரோட காரத்தை பொறுத்து. அப்புறம் அதே அளவு தனியாத்தூள், ஒரு அதே அளவு, அதை விட ஒரு துளி கம்மியான்னு வச்சுக்கோங்க கரம் மசாலா, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். அதையும் ஒரு வறு வறுத்துடலாம் லேசாக. இப்போ தீ கட்டாயம் நல்லா குறைச்சி வச்சுருக்கணும். என்ன காரணம்னா மிளகாய் தூள்லாம் தீஞ்சு போயிடும். அதனால கட்டாயம் தீயை குறைச்சி வச்சு வதக்கிடுங்க. இதுவும் ஒரு 20-30 செகண்ட் வதக்கினா போதும். வதக்கிட்டு இப்போ அது வதங்கும் போதே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அவ்வளோதான். இதில் நான் ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா 2 கப்பு தண்ணி வேணும். இப்போ தண்ணி பாருங்கள், தலை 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 கொதிக்குது. இது கொதிக்கும் பொழுது இந்த அரிசியை தண்ணியை நல்லா இருத்துட்டு போடுங்க. ஏன்னா 1க்கு 2 தண்ணி. நான் வந்து பாஸ்மதி அரிசி கொஞ்சம் நல்ல அரிசியை போடுறதுனால 1க்கு 2, இல்லைன்னா 1க்கு 1.75. 1க்கு 1.5 வந்து ரொம்ப உதிரியாக இருக்குது. அதனால 1க்கு 1.75 வச்சுக்கலாம். நீங்கள் இந்த தண்ணியெல்லாம் இருத்துடலாம். நிறைய குவான்டிட்டி பண்ணால் கூட, அதாவது சில சமயங்களில் பிரியாணின்னா 2 கிலோ 1 கிலோன்னு வீட்டில் விருந்தாளிகளுக்காக பண்ணுவோம். அப்போ பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு அளவான பாத்திரம் ஒன்று எடுத்துக்குவேன். அதில் அந்த 1 கிலோ 2 கிலோ பிரித்து போட்டுப்போம். போட்டு அந்த பாத்திரத்தை அளந்துக்குவேன். அந்த பாத்திரத்தால் 1க்கு 2ஓ 1க்கு 1.5ஓ, சாரி 1க்கு 1.75 அந்த மாதிரி வச்சுக்கணும். அதை பார்த்துக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி ஒரு கலக்கு கலக்கிடுவோம். உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு கலக்கு கலக்கிட்டு ஹை ஃப்ளேமில், நம்ம சாதாரணமாக நம்ம வீடுகளில் ஹை ஃப்ளேமில் வச்சு சமைக்கிற மாதிரி ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் தீயை குறைச்சி வச்சு 2 நிமிஷம் அதை விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, அந்த ஆவி வருது. அவ்வளோதான். நான் ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் தீயை நல்லா குறைச்சிடுவேன். இதில் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு பண்ணிடலாம். வெங்காய வாசனை பிடிக்கும் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா நல்ல வெங்காயத்தை ப்ரௌனாக வதக்கிடுங்க. நல்லா முறுமுறுன்னு வதக்கிட்டு லாஸ்ட்ல குழந்தைங்களுக்கு பேக் பண்ணும்போது அது மேலே கொஞ்சோண்டு தூவி கொடுத்தீங்கன்னா அது ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் இது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்போ ஒரு விசில் வந்தோன்னே தீயை குறைச்சி 2 நிமிஷம் விட்டுருவோம்.
விசில் வந்தாச்சு, தீயை குறைச்சிடுவோம். கணக்காக எண்ணி 2 நிமிஷம் வச்சுக்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, சரியாக இருக்கும். அதை தாண்டி ரொம்ப நேரம் வச்சுட்டோம், தீ தானே குறைச்சி வச்சிருக்கோம், ரொம்ப நேரம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, சாதம் குழஞ்சிரும். அதுக்கான அளவான தண்ணி விட்டு அளவான டைம் கொடுத்தீங்கன்னா உதிர உதிர நல்லா இருக்கும். இப்போ அது ஒரு 2 நிமிஷம் கழிச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். நான் ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு தீயை குறைச்சி 2 நிமிஷம் விட்டுருந்தேன். இதை எடுத்துடணும். நல்லா டைட்டாக இதை எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ இதில் லேசாக எலுமிச்சம்பழம், ரொம்ப வேண்டாம், ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தில் ஒரு மூடி பார்த்தீங்கன்னா தெரியும், அடியும் பிடிக்கலை, கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது தொட்டுக்கிறதுக்கு ஒரு சிப்ஸு அல்லது வெள்ளரிக்காய் வெட்டி வச்சு இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கனாலே போதும். நிறைய அப்படியே சைட் டிஷ் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து அப்படி இப்படின்னு எதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ரைத்தா மாதிரி, அதாவது தயிர் பச்சடி மாதிரி கொடுக்கலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி சிப்ஸு இந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு சர்விங் டிஷ்ஷில் எடுத்துடுவோம். கரெக்டாக பதமாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வெள்ளரிக்காயும் வெட்டி வச்சிட்டேன். இந்த சாதம் ஒரு டீஸ்பூன், வெள்ளரிக்காய் ஒரு துண்டு அப்படியே கடிச்சிக்கிட்டா உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். நல்லா இது வந்து நல்லா சூடாக நம்ம பேக் பண்ணும்போது அப்போ வந்து இதுவாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் உதிரியாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு ஈஸியாக கொடுத்து விட்றதுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரைஸ். கார்ன் அண்ட் கார்னும் கேப்சிகமும் சேர்த்து, அதாவது கார்ன் குடமிளகா புலாவ். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.